Hi friends, welcome to our channel. This video sponsored by S B O Digital Marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்துட்டு வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பார்ட் டைமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இதில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம். நீங்கள் அதில் உள்ள கைடை ப பின்பற்றி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இது தொடர்பான சின்ன வீடியோ கிளிப்ஸ் பார்த்துட்டு நம்மளோட வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to our channel. இன்றைக்கி Mahalakshmi தாயாரோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு என்ன செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் Mahalakshmi தாயாருக்கு இந்த முறையில் அர்ச்சனை செய்பவர்களுக்கு வறுமை முற்றிலும் நீங்கி ஐஸ்வர்யத்துடன் வாழ முடியும். நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். நீங்கள் நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை சமாளித்து வெற்றி பெற்று லைஃப்பில் முன்னேறிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு ரொம்ப போராடிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த கஷ்டங்கிறது பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், உடல் ரீதியான கஷ்டமாகவும் இருக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான கஷ்டமாகவும் இருக்கலாம், வேலை ரீதியான கஷ்டமாகவும் இருக்கலாம், படிப்பு ரீதியான கஷ்டமாகவும் இருக்கலாம். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நீக்கி அதில் சிறந்து விளங்குவதற்குரிய வாய்ப்பு பெறணும்னா நாம் Mahalakshmi தாயாரை வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அப்படி செஞ்சோன்னா மட்டும்தான் நாம் வந்து அந்த கஷ்டத்துலேருந்து மீள முடியும். அப்படி Mahalakshmi தாயாரை எந்த முறையில் வழிபாடு செய்ய சகல விதமான கஷ்டங்களும் போய் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது வறுமை நீக்க Mahalakshmi தாயாரோட பூஜை செய்ய போகிறோம். Mahalakshmi தாயாரின் வழிபாடு என்பது செல்வ செழிப்பை தரக்கூடிய வழிபாடு என்று தான் பலரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் Mahalakshmi தாயார் செல்வத்தை அருள்பவள் தான். அந்த செல்வங்களில் பலவிதமான செல்வங்கள் இருக்கின்றன. இந்த செல்வங்களில் நம்முடைய தேவைக்கு ஏற்ற செல்வம் எது என்பதை உணர்ந்து Mahalakshmi தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது அந்த செல்வம் நமக்கு கிடைக்கப்பெற்று நாம் மிகவும் சிறப்புடன் வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை Mahalakshmi தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கி தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய வேண்டும். ஆண்களும் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். பெண்கள் செய்வதாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வரக்கூடிய தீட்டு காலங்களில் இந்த வழிபாட்டை செய்யாமல் தீட்டு காலத்தை தவிர்த்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் கண்டினியூவாக நாற்பத்தெட்டு நாள் செய்யலாம்.
வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யலாம். அல்லது மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே, இல்லாட்டி டய நைட்டு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த நாலு காலத்தில் ஏதோ ஒரு காலம் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு நமக்கு Mahalakshmi தாயாரோட திருவுருவ படமோ சிலையோ இருந்தால் போதும். எந்த வெள்ளிக்கிழமை பூஜை ஆரம்பிக்கிறோமோ அதற்கு முதல் நாள் Mahalakshmi தாயாரோட படத்தையோ சிலையோ சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கணும். பூஜை ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல Mahalakshmi தாயாருக்கு வெள்ளை நிறத்திலான ஏதாவது ஒரு பூவை பயன்படுத்தி, மல்லிப்பூனா ரொம்ப விசேஷங்க, அது அடுக்கு மல்லி வாசனை உள்ள மல்லி ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் இந்த பூக்களை பயன்படுத்தி அலங்காரம் செய்து கொள்ளலாம். அதே போல் Mahalakshmi தாயாருக்கு வந்து கற்கண்டு, ஏலக்காய், கற்கண்டு போட்ட பால், பால் பாயாசம், பால் சாதம், வெள்ளை சர்க்கரை சேர்க்கப்பட்ட சர்க்கரை பொங்கல் போன்ற ஏதாவது ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுப் பொருளை தயார் செஞ்சு வச்சு படைக்கணும். ரொம்ப ரொம்ப முடிஞ்சவங்க வந்துட்டு வெள்ளை மொச்சை பயன்படுத்தி இனிப்பு வெள்ளை மொச்சையாக கூட வைக்கலாம். அப்போ அப்படி செஞ்சு வச்சுட்டு வாசனை மிகுந்த வெள்ளை நிற மலர்களை தேர்வு செய்து, அதான் மல்லிப்பூ, அவற்றை தனியாகவோ அல்லது கலந்தோ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு Mahalakshmi தாயாரோட அஷ்டோத்திரத்தை கூறி ஒவ்வொரு மலர்களாக Mahalakshmi தாயாருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும்.
அந் இந்த Mahalakshmi தாயாரோட அஷ்டோத்திரம் உங்களுக்கு தெரியலைன்னு வச்சுக்கோங்க, அப்போ கைபேசியில் ஒலிக்க செஞ்சுட்டு அர்ச்சனை செய்யலாம். ஒன்று நம்ம வாயால் சொல்லணும், இல்லை வந்து ஆடியோவாக கேட்டுட்டு கூட பண்ணலாம். அப்படி செய்யும்போது வாசனை மிகுந்த வெள்ளை மலர் கிடைக்கலங்கிறவங்க குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவாங்க, ரொம்ப விசேஷம். இந்த Mahalakshmi அஷ்டோத்திரங்கிறது அனைத்து வகையான செல்வங்களையும் பெறச் செய்யும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப உண்மை. மகாதேவரே பார்வதி தேவிக்கு உபதேசித்தார் என்ற புராணங்கள் கூறுகிறது. நம்முடைய ராசி ரீதியாகவோ நட்சத்திர ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அவை அனைத்தையும் நீக்கக்கூடிய வல்லமை படைத்ததாகவும் இந்த அஷ்டோத்திரம் திகழ்கிறது. அர்ச்சனை செய்த பிறகு கற்பூர தீப தூப ஆராத்தி காட்டி வழிபாட்டை நிறைவு செஞ்சு கொள்ளலாம். இந்த அர்ச்சனையை வந்து தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் யார் ஒருவர் வீட்டில் Mahalakshmi தாயார் அஷ்டோத்திரம் ஒலிக்கிறதோ அவர்கள் வீட்டில் Mahalakshmi தாயார் எழுந்தருளி ஐஸ்வர்யத்தை வழங்குவார்கள்ங்கிறது ஐதீகம். நீங்கள் வந்துட்டு உங்களால் அர்ச்சனை செய்ய முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்டினியூவாக நாற்பத்தெட்டு நாளுக்கு இந்த Mahalakshmi தாயாரோட அஷ்டோத்திரத்தை ஒலிக்க செய்யுங்க. அப்படியாவது கொஞ்சம் செஞ்சு பாருங்களேன், கொஞ்சமாவது வந்து அனுகிரகம் கிடைக்குதான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ஒரு ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.